நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன். For I will turn their mourning to joy, will comfort them and make them rejoice rather than sorrow. நான் உங்களை தேற்றுவேன், நான் உங்களை ஆற்றுவேன், உங்கள் சஞ்சலம் நீங்கி உங்களை சந்தோஷப்படுத்துவேன். உன் துக்கத்தினால் உட்கார்ந்திருக்கிற, வேதனையினால் உட்கார்ந்திருக்கிற உன்னை, உன் வாழ்க்கையை நான் மாற்றுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படி யாராவது வந்து சொல்லிவிட மாட்டார்களா என்றுதானே நீங்கள் ஏங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களா? அவர் உனக்கு செய்வார், கட்டாயம் செய்வார்.